ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மும்பை மற்றும் சென்னை அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெற்ற பிறகு மகேந்திர சிங் தோனி அவர்கள் செய்த ஒரு சம்பவம் தான் தற்போது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையே பெரிய அளவில் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு. தோனி அவர்களுடைய இந்த ஒரு செயலை பார்த்து தற்போது பிரமித்து போயிருக்கிற மும்பை இந்தியன்ஸ் அணியின் கிரிக்கெட் வீரர்களே தற்போது அனைவரும் தோனி அவர்களை வெகுவாக பாராட்டி கொண்டிருக்காங்க. அதிலும் குறிப்பாக rohit sharma அவர்கள் தற்போது மகேந்திர சிங் தோனி அவர்களை வெகுவாக பாராட்டி செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தோனி அவர்களுடைய இந்த ஒரு செயலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு ஒரு இளம் வீரருக்கு தற்போது மிகப்பெரிய உதவியை செஞ்சு தற்போது தோனி அவர்கள் அவரை மேலே ஏற்றி விட்டுருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கே மற்றும் மும்பை அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் பார்த்தீங்கன்னா முதல்ல சிஎஸ்கே அணி பவுலிங்கை தேர்வு பண்ணாங்க. சிஎஸ்கே அணியுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் மும்பை இந்தியன்ஸ் அணி ஆரம்பத்திலேயே விக்கெட்டை இழந்து தடுமாறினாங்க. இருபது ஓவர் முடிவுக்கு ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்களை மட்டுமே அவங்களால எடுக்க முடிஞ்சது. அதற்கு பிறகு களமிறங்கின சிஎஸ்கே அணியில் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா அவர்கள் நிதானமாக ஒரு பக்கம் விளையாட ராகுல் திரிபாதி வந்த வேகத்தில் அவுட் ஆகிட்டாங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் வந்த உடனே அதிரடியாக விளையாடி இருபத்தி ஆறு பந்தில் ஆறு பவுண்டரி மூணு சிக்ஸர்களோடு ஐம்பத்தி மூணு ரன்களை குவிச்சாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவருடைய ஆட்டத்தின் வேகத்தை பார்க்கும்போது பதினைந்து ஓவரில் சிஎஸ்கே ஈஸியாக வெற்றி பெற்றுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த போது உள்ளே வந்தாங்க மும்பை அணி சுழற்பந்து வீச்சாளரான விக்னேஷ் புத்தூர். இவங்க பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து தொடர்ந்து ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் துபே, தீபக் ஹூடா அப்படின்னு முக்கியமான விக்கெட்டுகளை தன்னுடைய பந்து வீச்சில் இவங்க வீழ்த்திட்டாங்க. இது ஆட்டத்தில் பெரிய திருப்பு முனையாக மாறுச்சு. ஆனால் கடைசி கட்டத்தில் ரச்சின் ரவீந்திரா ஆட்டத்தை சிஎஸ்கே பக்கம் திருப்பி ஒரு முக்கியமான ஆட்டத்தை அவங்க விளையாடினாங்க. இந்த போட்டியில் இருபத்தி நாலு வயது இளைஞரான விக்னேஷ் புத்தூர் அவர்களுடைய பந்து வீச்சு அனைவராலும் கவனிக்கப்பட்டு இருந்துச்சு. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் மகேந்திர சிங் தோனி அவர்கள் வெளியே போகும்போது அந்த விக்னேஷ் புத்தூர் அப்படின்ற இளம் வீரரை அழைச்சி அவரை பாராட்டு தெரிவித்தாங்க. அதே போல் போட்டி முடிஞ்சு அனைத்து வீரர்களும் பேசி கைகுலுக்கி பிரிஞ்சதுக்கு அப்புறம் விக்னேஷ் புத்தூர் அவர்களை தனியாக அழைச்சி அவருடைய முழு விவரத்தை பற்றி மகேந்திர சிங் தோனி அவர்கள் கேட்டு அறிஞ்சிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா மும்பை அணியால் மெகா ஏலத்தில் இருபது லட்சம் ரூபாய்க்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டாங்க. இவங்க கேரளா அணிக்காக அண்டர் ஃபோர்டீன் மற்றும் அண்டர் நைன்டீன் அணிக்காக விளையாண்டாங்க. ஆனால் சீனியர் அணியில் கூட இவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் இவருடைய திறமையை அறிஞ்ச மும்பை இந்தியன்ஸ் அணி இவரை ஏலத்தில் எடுத்து சவுத் ஆப்பிரிக்கா டி டுவெண்ட்டி லீக்குக்கு இவரை பார்த்தீங்கன்னா நெட் பவுலராக அனுப்புனாங்க. அங்கு ரஷீத் கான் அவர்கள்கிட்ட இவங்களை தீவிரமான வலைப்பயிற்சியிலையும் ஈடுபட வச்சு அவரிடம் இருந்து கோச்சிங்கும் பெற வச்சாங்க. இதற்கு அனைத்து செலவுகளையும் மும்பை இந்தியன்ஸ் அணி ஏற்றுக்கொண்டாங்க. அதற்கு சரியான ஒரு பலனை அவங்க இந்த சீசனில் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் தோனி அவர்கள்கிட்ட விக்னேஷ் புத்தூர் அவர்கள் பேசும்போது தன்னுடைய முழு விவரத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. தான் வந்து கேரளாவில் இருந்து வந்ததாகவும், தன்னுடைய அப்பா ஆட்டோ டிரைவர் அப்படின்னும், தன்னுடைய குடும்பத்துக்கு இவ்வளவு லட்சம் ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னும் அவங்க நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. இதை கேட்ட மகேந்திர சிங் தோனி அவர்கள் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசி ஒரு மிகப்பெரிய உதவியை செஞ்சுருக்காங்க. சுமார் தொண்ணூறு லட்சம் ரூபாயை விக்னேஷ் புத்தூர் அவர்களுடைய பெயரில் தற்போது செக் மூலமாக கொடுத்துருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அவருடைய கிரிக்கெட் வாழ்க்கையில் தற்போது ஒரு மிகப்பெரிய விஷயமாக மாறி இருக்கு. அவருடைய குடும்ப கடன்களை அடைப்பதற்கும் தன்னுடைய பயிற்சிக்கு அடுத்த கட்டத்துக்காக செலவு செய்வதற்கும் தற்போது இந்த ஒரு தொகை உதவும் அப்படின்னு தற்போது விக்னேஷ் புத்தூர் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. dhoni அவர்களுடைய இந்த ஒரு செயலை தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணியின் முன்னாள் கேப்டனான rohit sharma அவர்கள் வெகுவாக பாராட்டி பேசியிருக்காங்க. எங்களுடைய அணியில் இருக்கக்கூடிய இளம் வீரருடைய பேக்ரவுண்டை கூட நாங்கள் அறிஞ்சு இந்த அளவுக்கு செயல்படலை. ஆனால் dhoni அவருடைய வறுமையை அறிஞ்சு தற்போது அவங்க இந்த அளவுக்கு ஒரு உதவியை செஞ்சிருப்பது உண்மையாக ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் அப்படின்னு தற்போது rohit sharma அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.